வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான ஒரு புதுமையான ஒரு விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒன்று, சமீபத்தின் ஒரு தற்கொலை நிகழ்வு தமிழ்நாட்டையே உலுக்கியது. ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு நிகழ்வு நடந்தேறியது. தமிழ்நாட்டின் சமூக கட்டமைப்பையே கேள்விக்குறி ஆக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தற்கொலை நிகழ்வு. சகோதரி ரிதன்யா என்பவர் தன்னுடைய மாமனார் மற்றும் மாமியார் வரதட்சணை கொடுமை செய்ததாகவும், தன்னுடைய கணவர் பாலியல் வன்புணர்வு செய்ததாகவும், அதன் அடிப்படையில் தன்னால் வாழ இயலாது என்று தற்கொலை செய்திருக்கின்றார். இந்த நிகழ்வு அனைவரையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது மற்றும் அவருடைய குடும்பத்திலும் இது சார்ந்து அவர் தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். இருப்பினும் அவரால் இந்த வாழ்வியலில் தொடர்ச்சியாக வாழ இயல முடியாத காரணத்தினால் தற்கொலை போன்ற முடிவை எடுத்திருக்கின்றார். தற்கொலை எதற்குமே நிச்சயமாக தீர்வாகாது. தற்கொலை என்பது ஒரு முடிவு கிடையாது. அது ஒரு சுழற்சியை நம்மளுக்கு மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொண்டு அதை சமாளித்து அதன் மூலமாக கடந்து செல்வதுதான் வாழ்க்கையில் சிறப்பம்சமாக இருக்கும். தற்கொலை என்பது ஒரு விதமான அழுத்தத்தை நம்மில் ஒரு விதமான ஒரு நினைவுகளை நம் உடல் சார்ந்த பதிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அது மீண்டும் ஒரு சுழற்சியாக நம் வாழ்வில் வந்து அடையும். அதனால் அவர் இதுபோன்று ஒரு திடீர் முடிவை ஏற்படுத்தியிருக்கின்றார். அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் அவர் பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் நிச்சயமாக ஒரு கனத்த இதயத்துடனே இந்த பதிவினை நான் பதிவிடுகின்றேன். குறிப்பாக அவருடைய திருமணம் சார்ந்து மற்றும் அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை கொடுக்க முடியுமா என்றுதான் நான் முயற்சி செய்தேன். ஆனால் அவருடைய பிறந்த தகவல் எனக்கு கிடைக்கப்பெறவில்லை. எவரேனும் உங்களுக்கு பிறந்த தகவல் தெரிந்திருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம், நான் நிச்சயமாக விளக்கம் தருகின்றேன். ஆனால் நான் இன்று குறிப்பிட இருக்கக்கூடிய பதிவு என்னவென்றால், அவருடைய திருமண நாள் மற்றும் அந்த நாளில் இருக்கக்கூடிய நல்ல நேரம் அடிப்படையில் அது சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் விளக்க இருக்கின்றேன். மற்றும் இந்த தினசரி கேலண்டர் அதில் குறிப்பிடக்கூடிய நல்ல நேரம் அது உண்மையிலேயே அது நல்ல நேரம் தானா, அது சார்ந்து அந்த நேரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கப் போகின்றது, திருமணம் செய்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், மற்றும் இது அனைவருக்கும் அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பல்லாயிரக்கணக்கான பேர் திருமணம் செய்திருப்பார்கள், பல்லாயிரக்கணக்கான பேர் பிறந்திருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படிதான் இருக்குமா என்றால் கிடையாது. அது அவரவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து, அவர் பிறந்த காலகட்டத்தை பொறுத்து, அவருடைய கோச்சார கிரக அமைப்புகளை பொறுத்து பார்க்க வேண்டும் நிச்சயமாக. ஆனால் அனைவருக்கும் அது பொருந்தி போகாது. ஆனால் நிச்சயமாக அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது, அவருடைய காலகட்டத்தையும் அவர் திருமணம் செய்த காலகட்டத்தையும் அவருடைய வாழ்வியல் சூழல்களையும் நாம் பொருத்தி பார்க்க முடியுமா என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் விளக்க இருக்கின்றேன். மற்றும் இதுபோன்று தினசரி காலண்டரில் குறிப்பிடக்கூடிய நல்ல நேரம் இதுபோன்று அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அம்சங்கள் எல்லாம் சரிதானா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சுபமுகூர்த்த நாளில் தான் திருமணம் செய்திருக்கின்றார், வளர்பிறையில் தான் திருமணம் செய்திருக்கின்றார் என்று தினசரி காலண்டரில் பதிவு இருக்கின்றது. அது எல்லாமே சரியாக தான் இருக்கின்றதா என்பதும், அவர் திருமண நாள் அடிப்படையில் அவருக்கு இருக்கக்கூடிய அம்சங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். அவர் ஏப்ரல் 11 2025 வருடம் திருமணம் செய்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் நல்ல நேரம் என்பது காலை 9:30 முதல் 10:30 வரை, கிட்டத்தட்ட 10 மணி காலகட்டத்தில் காலையில் திருமணம் அரங்கேறி இருக்கின்றது. அவருக்கு அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, அந்த காலகட்டத்தில் அவர் திருமணமாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் மற்றவர்கள் திருமணம் செய்ததாக இருக்கட்டும், பிறந்தவற்றையாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதை பார்க்கலாம். மற்றும் தற்கொலை போன்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மைகள் பொருந்தியதற்கு எது காரணமாக அமையும் என்றால் இந்த மறைவு ஸ்தானங்கள் மற்றும் 8, 9, 10 முக்கியமாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடங்கள் சரியாக இல்லை என்றாலே நிச்சயமாக இதுபோன்று தற்கொலை சார்ந்த ஒரு தவறான முடிவுகளை ஏற்படுத்துவதற்கு அது சாத்தியக்கூறுகளை உண்டாக்கும். மற்றும் இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபதிகள் என்ன குறிப்பிடுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் பிறந்த தகவல் கிடையாது, இவர் திருமணம் செய்த அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். அவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது அவருக்கு லக்னத்திலிருந்து 5இல் கேது, 6இல் மாந்தி, 7ஆம் இடம் சூரியன் சந்திரனும் மற்றும் 11ஆம் இடம் பார்த்தோம் என்றால் புதன், சுக்கிரன், செவ்வாய் நீச்சமாக சனி ராகுவுடன் சேர்ந்தும் 12இல் குரு மறையக்கூடிய அமைப்பு. நவாம்சமே தெளிவாக தெரிகின்றது. இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் கிடையவே கிடையாது. குரு 4ஆம் அதிபதி மறைகின்றார். 11ஆம் இடம் நீச்ச யோகம் இருக்கின்றது. 11, 12 சார்ந்த அமைப்புகள் தான் இருக்கின்றது. குறிப்பாக அவருடைய 3 மற்றும் 8ஆம் அதிபதிகள் நீச்சமாகி மறைகின்றார்கள். 8ஆம் இடம் என்பது ஆயுளை குறிக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடம் என்பது வரதட்சணை, பாலியல் வன் கொடுமைகள் மற்றும் 3 மற்றும் 6 இடங்களை பார்க்க வேண்டும். இந்த இடங்கள் நன்றாக இல்லை என்றால் 6ஆம் இடம் சனி அமைப்பை குறிக்கின்றது. 6ஆம் அதிபதி சனி, அவர் 11ஆம் இடம் மறைகின்றார். 3 மற்றும் 8ஆம் அதிபதிகள் நீச்சமாக மறைகின்றார்கள். 3ஆம் இடம் அவருக்கு மாமனார் அமைப்பையும், 10ஆம் இடம் அவருடைய மாமியார் அமைப்பையும், 7ஆம் இடம் அவருடைய கணவர் அமைப்பையும் குறிக்கின்றது. 7ஆம் இடத்தில் சந்திரன், சூரியன், 7ஆம் அதிபதி மறையக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும். அந்த காலகட்டம் சரியில்லை. ஆனால் நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட தன்மைகள், ஆனால் ராசி கட்டமே தெளிவாக எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும். ராசி கட்டத்தை தெளிவாக பார்க்கலாம். நவாம்சத்தில் பிரச்சனைகள் தென்படுகின்றன. நவாம்சம் நன்றாக இருந்து ராசிக்கட்டம் நன்றாக இருந்தாலும் ஓரளவு அதை சமன்படுத்தக்கூடிய தன்மைகள் பொருந்தி இருக்கும். ஆனால் ராசிக்கட்டம் நவாம்சமே நன்றாக இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக பெரிய பிணக்குகளும் சச்சரவுகளும் தொந்தரவுகளும் வரக்கூடிய காலகட்டமாகவே இது தென்படுகின்றது. இவருக்கு ராசிக்கட்டம் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அந்த காலகட்டம் சூரியன் ஒரு வருடம் 10 மாதம் இருப்பு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது அவர் திருமணம் செய்த காலகட்டம் வெள்ளிக்கிழமை உத்திரம் 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் ரிஷப லக்னம் அந்த காலகட்டம் இருந்திருக்கின்றது. அது ஒரு வளர்பிறை காலகட்டம் தான். அதுவும் பூர்ணா பௌர்ணமி சார்ந்த காலகட்டமாகவே இருக்கின்றது. அவருக்கு லக்னத்தில் பாருங்கள், மாந்தியும் குருவும் சேர்ந்திருக்கின்றார். அவருக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கின்றார். அவர் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். 5ஆம் இடத்தில் சந்திரனும் கேதுவும், சந்திரன் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் மற்றும் மற்ற எல்லா கிரகங்களும் 11ஆம் இடம் சார்ந்து இருக்கின்றார்கள். 11ஆம் இடத்தில் நீச்ச யோகம் இருக்கின்றது. புதன், சூரியன், சுக்கிரன், சனி, ராகு என்று பல்வேறு கிரகங்கள் 11ஆம் இடம் சார்ந்து இருக்கின்றார்கள். 11ஆம் இடம் நீச்ச கிரகம். கிட்டத்தட்ட புதன், சனி, சுக்கிரன், ராகு இந்த 4 கிரகங்களும் புஷ்கர நவம்சம் நட்சத்திர சாரம் பொருந்தியே இருக்கின்றது. இருப்பினும் 5-6 கிரகங்கள் புஷ்கர நவம்சம் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் பார்த்தோம் என்றால் இவருடைய கிரக அமைப்புகளை பாருங்கள், தெளிவாக தெரிகின்றது. இவருடைய அஷ்டமாதிபதியான குரு லக்னத்தில் வருகின்றார். அது மிக மிக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அமைப்பாக இருக்கின்றது. மற்றும் குரு அவர் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றார். லக்னமே செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் தான் பெற்றிருக்கின்றது. அதாவது குருவும் லக்னமும் மிருகசீரிசம் நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் எல்லா கிரகங்களும் நட்சத்திர சாரம் என்று பார்த்தோம் என்றால் அந்த திருமண காலகட்டம் சூரியனுடைய நட்சத்திர சாரம் 2, செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் 2, மற்ற எல்லாமே குருவுடைய நட்சத்திர சாரம் பெற்றிருக்கின்றது. சூரியன், செவ்வாய் மற்றும் குருவுடைய நட்சத்திர சாரம் தான் அனைத்து கிரகங்களுமே பெற்றிருக்கின்றன. புரட்டாதி, ரங்காம்பாதம், புனர்பூசம் மற்றும் மிருகசீரிசம், கார்த்திகை, உத்திரம் இந்த நட்சத்திர சாரம் தான் இவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக லக்னமே அவர் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் தான் பெற்றிருக்கின்றார்கள். மற்றும் குருவும் செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் என்றாலே அவருடைய வாழ்க்கைகள் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கத்தான் செய்யக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கின்றது. மற்றும் குருவே நன்றாக இல்லை, அவர் ஒரு அஷ்டமாதிபதி லக்னத்தில் வருகின்றார், அவர் நன்றாக உள்ள அமைப்பே இல்லை. அதன் அடிப்படையில் குருவுடைய நட்சத்திர சாரம் மற்ற கிரகங்கள் பொருந்திருந்தாலும் அது சார்ந்த பலங்கள் பெரிய அளவில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படவில்லை. அதன் அடிப்படையில் தெளிவாக தெரிகின்றது இவருடைய கிரக அமைப்புகள் நன்றாக இல்லை. அதன் அடிப்படையில் இவருக்கு அஷ்டமாதிபதி லக்னத்தில் மற்றும் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் இது போன்று நீச்சமாக இருப்பது. மூன்றாம் இடம் என்பது சகோதர அமைப்பு மற்றும் மாமனார் அமைப்பு. இவருடைய மாமனார் ஒரு வகையான அரசியல் சார்ந்த பின்னணி, ஒரு மாவட்ட தலைவராக காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இதுபோன்று அனைவருக்குமே அப்படிதான் இருப்பார்களா? இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்த அனைவருக்குமே அவர்கள் மாமனார் அரசியலில் தான் இருப்பார்களா என்று கிடையாது. மூன்றாம் இடம் நீச்சமாக இருந்தால் அவர் ஒரு சுய தொழில் சார்ந்து இயங்கக்கூடியவராக, சிறு தொழில் எதையும் ஒர்க் ஷாப் நடத்தக்கூடியவராக இருப்பார், உணவகம் நடத்தக்கூடியவராக இருக்கலாம். அல்லது அவர் மூன்றாம் இடம் இது போன்று அவர் டிரைவராக ஒரு டிராவல்ஸ் போன்ற அமைப்புகள் செயல்படக்கூடிய தன்மை பதிவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது போன்று இல்லது அல்லது ஒரு நல்ல ஒரு கலைத்துறை சார்ந்த நாடகம் இது போன்ற அமைப்புகளில் இயங்கக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இதுதான் ஒவ்வொருக்கும் ஒருவருக்கும் உள்ள வித்தியாசம். மூன்றாம் இடம் என்றாலே எல்லாருக்கும் ஒரே போன்ற தன்மை பொருந்தியதாக இருக்க வேண்டும் அவசியம் இல்லை. செவ்வாய் என்பதால் செவ்வாய்க்குள்ள அந்த காரகத்துவம் பெற்ற தன்மை பொருந்தியவர்களாகவே இருப்பார்கள். அதன் அடிப்படையில் இயங்கக்கூடியவர்களாக. ஆனால் ஒரே போன்று இயங்க வேண்டும் என்று அவசியம் இருக்காது. ஒவ்வொருவரும் மாறி மாறி இருக்கலாம். இவர் ஒரு அரசியல்வாதியாக ஒரு சிறு அமைப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு எம்எல்ஏ போன்ற ஒரு சாத்தியக்கூறுகள், ஒரு சேர்மன் போன்ற அமைப்புகளில் அவர்களால் முன்னேற்றமான பலன்களை தரக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கும். இவருக்கு பார்த்தோம்னா இரண்டாம் அதிபதியும் சரி ஐந்தாம் அதிபதியும், இரண்டாம் அதிபதி தாய்மாமா அமைப்பை குறிக்கும், அவரும் நீச்சமாக இருக்கின்றார். குடும்ப அமைப்பை குறிக்கக்கூடிய இரண்டாம் அதிபதியான புதன் நீச்சமாகின்றார். ஐந்தாம் அதிபதியும் அவரே நீச்சமாகின்றார். ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் அவரே 12ஆம் அதிபதி. அதன் அடிப்படையில் அவரும் நீச்சமாகி மூன்றாம் இடத்தில் மறைகின்றார். மூன்றாம் இடம் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால், ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைந்தாலே இது போன்ற பாலியல் பிரச்சனைகள், அதுவும் நீச்சமாகி மறைகின்றார், பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள். மற்றும் டவுரி போன்ற அமைப்புகள் 3 மற்றும் 6ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். இவருக்கு லக்னாதிபதியும் சுக்கிரன், ஆறாம் அதிபதியும் சுக்கிரன். அவர் 11ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றவர். 11ஆம் இடம் அதிகமாக கிரகங்கள் இருந்தாலே அவர்கள் உயர் வாழ்க்கை வாழ விரும்பக்கூடியவர்கள். 11ஆம் இடம் உச்சமாக இருந்தால் இப்படித்தான் இருப்பார்களா என்று கிடையாது. அதிலும் சில கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கத்தான் செய்கின்றது. 11ஆம் இடம் என்றாலே வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், உயர் வாழ்க்கை, உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட் இது போன்ற அமைப்புகள், இது எல்லாமே, அதாவது வீடு, வாகனம், சொத்துக்கள் அனைத்தும் அரசியல் சார்ந்த அமைப்புகள், வெளி தேசம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றும் அது மட்டும் இல்லாமல் சகோதர சார்ந்த மூத்த சகோதர, அத்தை, சித்தப்பா சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது போன்ற தன்மைகள் பொருந்தியவர்களாக இருக்கக்கூடியதான் இந்த 11ஆம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள். அதாவது 11 லக்னாதிபதியே 11ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார் என்றால் அதிகமான ஒரு உயர் இலக்குகள் கொண்டு தன்மை பற்றியவர்களாக இருப்பார்கள். நாட்டமும் விருப்பமும் இயல்பாகவே அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். பொருள் சார்ந்த நாட்டமும் விருப்பமும் இயல்பாகவே அதிகமாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு எல்லாருக்குமே உயர் வாழ்க்கை அமைந்து வருமா என்றால் நீச்ச கிரகம் இருக்கின்றது, உயர் வாழ்க்கை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மற்ற கிரகங்கள் நன்றாக இல்லை என்றால் அது தாமதமாக கிடைக்கக்கூடியது. மற்ற கிரகங்கள் நன்றாக இல்லை என்றால் அது அவர்களுடைய வாழ்வை சார்ந்த நடைமுறை வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அது ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இவருக்கு ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் அதிபதி வருகின்றார். மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சார்பு கிரகநிலை மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். உடல் சார்ந்த சமநிலை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை அந்த காலகட்டம், திருமணம் செய்த காலகட்டம். மற்றும் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான சனியும் 11ஆம் இடம் வருகின்றார். 10ஆம் அதிபதி மாமியார் அமைப்பு அதுவும் 11ஆம் இடம் சார்ந்து வருகின்றது. மற்றும் இவருடைய நான்காம் அதிபதி தாய் அமைப்பு ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றது. இதுபோன்ற கிரக அமைப்புகளை தெளிவாக பார்க்கின்றோம். நட்சத்திர சாரம் அனைத்தும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உறுதியாக சரியான ஒரு காலகட்டமாக இல்லை என்பதை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் திருமணம், குடும்ப அமைப்பும் கணவன் அமைப்பு எதுவுமே ஒரு சிறப்பாக இல்லாத தன்மையை இந்த காலகட்டம் எடுத்துக்காட்டுகிறது. எதன் அடிப்படையில் இது போன்று சுபமுகூர்த்தம் வளர்பிறை நாளில் இது போன்ற ஒரு காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் அன்று பிறந்தவர்கள் நிச்சயமாக வாழ்வில் பல்வேறு விதமான சோதனைகளை கடந்துதான் அவர்களால் ஜெயிக்க முடியும். இதுபோன்று அவர்களுடைய இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், அனைவருமே அவர்கள் வாழ்வில் கஷ்டங்களை அனுபவித்துதான் அவர்கள் வாழ்வில் முன்னேற்றமான பலன்களை அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு துணை, ஒரு நல்ல ஒரு மூத்த சகோதரர், அத்தை, சித்தப்பா போன்ற ஏதேனும் ஒரு சப்போர்ட் இருக்கும் பட்சத்தில், நல்ல ஒரு தகப்பன் இருக்கும் பட்சத்தில், சகோதர அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அவர்களால் ஏதோ வாழ்க்கையை அனுசரித்து செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மற்றபடி இந்த காலகட்டம் என்பது சரியில்லை. அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்பவர்கள் அனைவருக்கும் அப்படித்தான் இருக்குமா என்றால் கிடையாது. அவர்களுடைய சுய ஜாதகத்தையும் நாம் பார்க்க வேண்டும். இது அவருடைய சுய ஜாதகம் கிடையாது, அவருடைய பிறந்த தகவல் கிடையாது, அவருடைய திருமண நாள் சார்ந்த ஒரு ஜாதகம். அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்தவர்களுக்கு சுய ஜாதகம், அவருடைய கோச்சார அமைப்புகளையும் நாம் பார்த்து அதன் பலன்களை எடுக்க வேண்டும். மற்றும் இந்த காலகட்டத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், நவாம்சமும் ராசி கட்டமும் நிச்சயமாக ஒரு கடினமான ஒரு சூழல் கொண்ட தன்மையை பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கேலண்டரை நாம் முழுமையாகவும் நம்பிவிட முடியாது. இதுபோன்று சுபமான திருமணம் சார்ந்து இயங்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஜோதிடம் சார்ந்து தெளிவான ஒரு நுட்பம் தெரிந்தவர்களை அணுகி அவர்கள் மூலமாக ஒரு நல்ல காலகட்டத்தை குறித்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். மற்றும் இல்லை என்றால் இதுபோன்று வாழ்வில் எதையும் சந்திப்பதற்கு ஜோதிடம் ஜாதகம் எதுவும் வேண்டாம். நம் வாழ்வில் எதையும் கடந்து செல்ல முடியும். தைரியமாக நம்பிக்கையுடன் மன உறுதியுடன் செல்பவர்களுக்கு இது எதுவும் தேவையில்லாமல் வாழ்க்கையை கடந்து செல்வதற்கான பழகிக் கொள்பவர்களுக்கு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாக அவருக்கு ஒரு சிறப்பான அமைப்பை தராத காலகட்டமாகவே இருக்கின்றது. உங்களுக்கு தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த காலகட்டம் நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் குறிப்பிடலாம், கமெண்ட்ஸில் குறிப்பிடலாம். மற்றும் இந்த காலகட்டத்தில் இவர் இது போன்ற தன்மை பெருந்தியதாகவே இவருடைய திருமண அமைப்பு இருக்கின்றது. மற்றும் இவருக்கு தசாபதிகள் சார்ந்து பார்க்கும் பொழுதும் அந்த காலகட்டம் சூரியன் காலகட்டம் ஒரு வருடம் மற்றும் ஒரு மாதம், 2 மாத திருமணம் செய்து 2 மாத காலகட்டத்திலேயே அவர் அந்த திருமண பந்தத்தை முறிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் அவர் சூரியன் சார்ந்த கேது அந்த அந்தரத்தில் தான், அந்த திசையில் தான், கேது புத்தியில் தான் திருமணம் செய்திருக்கின்றார். அது முடிந்து சுக்கிரன் புத்தி நடந்திருக்கின்றது. அவர் இதுபோது ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் என்பது சூரியன் சார்ந்த சுக்கிரன். சூரியன் சுக்கிரன் என்றாலே தெரியும், ஆசை அதிகம், வேட்கை, இது போன்ற பாலியல் தொந்தரவுகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கக்கூடியது சூரியன் சுக்கிரன். இந்த சூரியன் சுக்கிரன் காலகட்டத்தில் தான் இதுபோன்று அவர் தவறான முடிவை எடுத்திருக்கின்றார். சுக்கிரன் அந்தரம், அவருக்கு சூரியன் 4ஆம் அதிபதி, அவர் 15ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். அவருடைய மற்றும் லக்னம் மற்றும் 6ஆம் அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடம் வரக்கூடிய அந்த காலகட்டமாகவே அவருடைய அமைப்பு தென்படுகின்றது. அதன் அடிப்படையில் நிச்சயமாக அவர் எடுத்த கால முடிவு, தவறான முடிவு எடுத்த காலகட்டம் கூட அது சிறப்பான ஒரு காலகட்டமாக தென்படவில்லை.
அதாவது 2026 ஜூலை வரை, ஜூன் வரை அவர் சற்று அனுசரித்து ஏதேனும் ஒரு வகையில் அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு, அல்லது இது இல்லை என்றால் வேறு ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. வாழ்க்கை என்பது இதோடு முடிந்து விட போவதில்லை. இவர்தான் கணவர் தான் என்பது இது ஒரு சோல் கனெக்டட் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலகட்டத்தில் அவ்வாறு வாழ முடியாது. ஆனால் அதற்காக சிறு சிறு விஷயங்களுக்கு எல்லாமே சண்டை போட்டு கோவித்துக் கொள்வது தவறு. ஆனாலும் இது போன்ற டௌரி, பாலி இதெல்லாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதை தெளிவாக எடுத்துக்கூறி புரிந்திருக்கலாம். வேறு ஒரு திருமணம், வேறு வாழ்க்கை எல்லாம் தவறே கிடையாது. நிச்சயமாக அது சார்ந்து வாழ்வதற்கு அவருக்கு எல்லா விதமான சுதந்திரமும் நம்முடைய அரசியல் கட்டமைப்புகள் சட்ட ரீதியாக அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படை இவருக்கு நிச்சயமாக அம்சங்கள் அனைத்தும் சற்று பாதகமாகவே அவருடைய திருமண நாள் அமைந்திருக்கின்றது. இப்படி எப்படி காலண்டரை குறிப்பிடுகின்றார்கள் என்று சற்று வியப்பாகவே உள்ளது. நீங்களும் எவரும் ஜோதிடம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருந்தால் ஆராய்ச்சி செய்து பார்த்து முடியெடுத்துக் கொள்ளலாம். மற்றும் இவருக்கு வேறு ஏதேனும் அம்சங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கின்றதா என்றால் இவருடைய அமைப்புகள் அனைத்துமே அவ்வாறு தன்மை பந்தியதாக இருக்கின்றது. இவருடைய சுய ஜாதகத்திலும் நிச்சயமாக இது போன்ற அஷ்டமாதிபதி 9 மற்றும் 10ஆம் இடங்கள் சார்ந்த பிரச்சனைக்குரிய தன்மைகள் இருக்கத்தான் செய்யும். எவருக்கேனும் அவருடைய சுய ஜாதகம் இது தெரிந்திருந்தால் பதிவிடலாம். நான் நிச்சயமாக அது சார்ந்த விளக்கத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். இதுதான் இவருடைய திருமண நாள் சம்பந்தமாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். அதன் அடிப்படையில் இவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு முடிவு நிகழ்ந்திருக்கின்றது. நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முடிவாக இருக்கின்றது. நம்முடைய சமூக சூழல், நம்முடைய இவ்வளவு காலம் வாழ்ந்து வந்த ஒரு பாரம்பரிய மிக்க கலாச்சாரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சமூக பாரம்பரிய கலாச்சாரத்தில் வாழ்கின்றோமா என்பதற்கு நம்மை நாமே கேள்விகளை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையான ஒரு சம்பவம் நிகழ்வு தான் அரங்கேறி இருக்கின்றது. இதுதான் இவருடைய இது சார்ந்த நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜோதிடம், ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்த வீர் வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.